சுவாமி புறப்பாட்டுக்கு அலங்காரமெல்லாம் ஆகி சுவாமி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. 76 ஊரில் Madagupatti சிறிய அழகான ஊர். முதல் முறையாக நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. அப்போ தான் முதல் முறையாக ஒரு வீட்டில் நிகழ்வு சாந்தி கல்யாணம் முடிஞ்சு அதுக்கு அவங்களுக்கு சந்தனக்காவு பண்ணுவாங்க, தேங்காய் உடைப்பாங்க, செதற்காய் உடைப்பாங்க. ஆனால் இவங்க வித்தியாசமாக ரொம்ப நாள் வந்து மனசில் இருந்த ஒரு வேண்டுதல் இப்போ இந்தியாவுக்கு வந்து முத நாள் வந்து முறைப்படி முகூர்த்த கால் ஊனி, அப்புறம் கூடியாக்கி உண்டு, அப்புறம் யாகத்தில் கலசத்துக்கெல்லாம் பவர் ஏற்றி பங்காளி சொந்தக்காரவங்க தாய பிள்ளைக எல்லாரையும் கூட்டி நண்பர்களை அருமையாக முத நாளுடைய சுவாமியுடைய விசேஷங்கள், மறுநாள் கலசத்தில் சுவாமி இவங்க ரெண்டு பேருக்கும் அபிஷேகம், சாந்தி கல்யாணம் நடந்து எல்லாருக்கும் சாயங்காலமாக அருமையாக சுவாமி புறப்பாடு. சுவாமிக்கெல்லாம் ரொம்ப அழகாக அலங்காரமாக வித்தியாசமாக சுவாமிக்கெல்லாம் ரொம்ப திவ்யமாக பள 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 பளன்னு பாலிஷ் போட்டு பெரிய பெரிய ஆச்சாரியர்களை கூட்டிகிட்டு வந்து அலங்காரம் பண்ணி சுவாமி பாருங்கள் எவ்வளோ அப்படியே நேரில் வந்த மாதிரி ஊஞ்சலில் இருக்க மாதிரி 5 புறப்பாட்டு சுவாமியும் முருகன் மயிலில் இருக்கார், நம்ம பிள்ளையார் மூஞ்சீர் மேலே இருக்கார், நம்ம சிவனும் பார்வதியும் நந்தி மேலே இருக்காங்க, எல்லா சுவாமியும். அப்புறம் சண்டிகேஸ்வரர் அவருடைய வாகனத்தில் இருக்கார். எல்லா ஊர்லேயும் உள்ளது தானே. ரொம்ப அருமையாக அற்புதமான இந்த நிகழ்வில் நம்ம இதை பார்க்கையில் நமக்கு தேவையானது ஆழ்மனதில் நல் எண்ணங்கள், பசி, தூக்கம், ஆசை அளவோடு நிம்மதியாக தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைச்ச மாலை ஒற்றுமையாக ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் யாருக்கு என்ன வேணுமோ தேவையானதை இதை பார்க்கையில் நினைங்க, நிச்சயம் நடக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் இந்த 76 ஊர் நகரத்தார் ஊரில் மதகுப்பட்டிங்கிறது வந்து ஒரு சிறிய அழகான ஊர், அற்புதமான ஊர், அருமையான வந்து நல்லோர் வாழும் ஊர், வந்தோரை வாழ வைக்கும் ஊர். இப்போ ஒவ்வொருத்தராக என்ன பண்ணுறாங்க, சுவாமி புறப்பாடு அலங்காரம் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. அவங்கவுங்களுக்கு சங்கல்பம் நடந்துகிட்ருக்குல்ல, நம்மளும் அந்த நேரத்தில் நம்ம அந்த இடத்துல இருக்கிறதா நினச்சி நம்மளும் சங்கல்பம் பண்ணிக்குவோம், வேண்டியதை வந்து நினைப்போம். இப்போது சுவாமி எல்லாம் வெளியே அழகாக புறப்பாடாகி வெளியே நகரை சுற்றி வர கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் சுவாமியை நல்லா பார்த்துக்கலாம். வெளியே போனால் லைட்டில் வந்து கிளார் அடிக்கும், அவ்வளோவுக்கு நமக்கு அந்த வீடியோவில் அவ்வளோக்கு நல்லா நமக்கு சூப்பராக நல்லா வரும். அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது. இந்த விசேஷம் நம்ம எப்போ பார்த்தோம்? கும்பாபிஷேகம் முடிஞ்சு அன்னைக்கு ராத்திரியில் பார்த்தோம்ல. சுவாமி புறப்பாடுன்னா அது பெரிய விஷயம். எந்த ஊரில் 10 நாள் விழா நடந்தாலும் நடுவில் ஒரு நாள் திருக்கல்யாணம் நடந்திருக்கும், அப்புறம் ஒரு நாள் நிறைவு அன்னைக்கு சுவாமி புறப்பாடு நடக்கும். இவங்களுக்கு திருக்கல்யாணத்தை சொல்லியிருந்தா இவங்களும் சூப்பராக திருக்கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. சரி, இன்னொரு தடவை நல்லா வந்து திருக்கல்யாணம் பண்ணட்டும் சுவாமிக்கு. சுவாமி நேர இங்கேருந்து புறப்பாட்டு சுவாமியிலேருந்து நம்ம நேர சிவபெருமானை பார்க்கலாம். வெளியே வீதி இருக்குது. இது மாதிரி தான் வீடுகளும் நம்ம பார்க்கையில் நேரே இருக்குது பாருங்கள். சில பேர் கதவு வைக்க முடியாதவங்க ஜன்னல் வைப்பாங்க. அதுதான் இந்த சுவாமியோட சுவாமி. அப்படி வர சுவாமி அப்படியே அற்புதமாக காட்சி தந்து அருமையாக எல்லாம் ஆச்சாரியர்கள்லாம் இது கரெக்டாக இருக்கா, அலங்காரம் நல்லா இருக்கா, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி, அதாவது ஒரு குழந்தைய தாய் குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி சுற்றி சுற்றி வந்து ரொம்ப அவங்க கொடுத்த வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக தாயாரை சின்னஞ்சிறு பிள்ளை மாதிரி அழகாக சிரித்த முகத்தோட சிட்டு போல் ரொம்ப அலங்காரம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்க்கையிலே எல்லாரும் கன்னத்தில் போட்டுக்கிற மாதிரி சுவாமி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்காங்க, அருமையாக இருக்காங்க. சுக்லாம் வரதரம் கணபதி மந்திரம் நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ விக்ன விநாயக விஸ்வாதாயக வீர கணபதி பஜோ பஜோ. பாருங்க, பெரிய தீபம் ரொம்ப அற்புதமாக ஆகுது பாருங்க. அருமையாக எல்லா சுவாமிக்கும் பெரிய தீபம் ஆகுது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. தொல்லை இரும்பிரவி சூழுந்தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவான் எரியொழிக்கும் வாத ஊர் திருவாசகம் என்பேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. நம சிவாய நம சிவாய ஓம் நமச்சிவாய நம சிவாய ஓம் நமச்சிவாய நம சிவாய ஓம் நமச்சிவாய நம சிவாய ஓம். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகமொன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, அஞ்சிடுவ வேல் வாங்கி நின்ற ஒன்று. திருமண மணி விழா மங்கள நிகழ்வுக்குரிய பதிகம். இதனால திருமணம் சாந்தி கல்யாணம் மணி விழா அற்புதமாக முடிஞ்சு சுவாமி புறப்பாடுல. அப்போ நிச்சயம் நம்ம என்ன பண்ணணும்? மண்ணில் நல்ல வண்ணம் பாடணும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகழலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லை.
வேதாந்தேஜ பிரதிஷ்டிதः தஸ்ய பிரகீணஸ்ய பரச மகேஸ்வரः தான் கிரகண்யேஷ்யாஜகதே இமாம் ஜனதாகும் சங்கிருண்ணாமீதி துவாதசாரத்னேர்டனா பவதி துவாதசமாசாः சம்வத்சரः சம்வத்சரமேவாவருந்தி மௌஞ்சீ பவதி ஊர்ஜை முஞ்சாः ஊர்ஜமேவாவருந்தே சித்ரா நட்சத்திரம் பவதி சித்திரம் வா ஏதத்கர்ம யதஸ்ஸமேதः சமருத்யை.
கண்ணில் நல்ல தூரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகழலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல தூரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.
மீனாட்சுந்தரேஸ்வர பரமேஸ்வர பரசிவாய நமः. வேதோக்தமந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகழலும் எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லை.
ஹரி ஓம். அக்னிமேலே புரோகீயம் யஜ்ஞஸ்யேதி பிரகிருதம் கோதாः சம்பத்வசாதர்ம. ஹரி ஓம் ஹரி ஓம்.
கண்ணில் நல்லத்தூரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.
இஷேத்வோ அர்ஜேத்வோ வாஜவஸ்வ வாஜவஸ்வேவோவஸ்வ பிரார்ப்பகிதஸ்ரேஷ்டதமாஜகர்மணே. ஹரி ஓம். அக்னஹாஜாதி வீகதே கிருணானோ ஹவ்யதாததே திரோதாசஸ்து வரிகிடி.
பூதையார் பொற்கிணத்து அடிசில் பொல்லாதென தாதையார் முனிவுரத்தான் என ஆண்டவன் காதையார் குழையினர் கழுமல வளநகர் பேதையாள் அவளோடும் பெருந்தகை இருந்ததே.
ஹரி ஓம். ஷண்ணோ தேவி நமித்யா பவந்தி வீததேः சய்யோரவிஸ்ரவந்து நः. ஹரி ஓம். அதாதருடபூர்ணமாதோஜாः யாஸ்யாமः சாஜவாக்னிஹோத்திரம் கிருத்வா அந்யமாகம் பிரணீயாத். அக்னிமல்வா ததாதி நகரஸ்வான்யமக்ரம் பிடகதி ஆத்யம் புருடமீடானம் புரஹோதம் புரஸ்கிருதம் கிருதமேகாட்சரம் பிரம்மா வியக்தாவர்த்தகம் சனாதனம்.
தொண்டனை செய்தொழில் துயரறுத்து எனை வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கண்துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண் துணையாக ஓர் பெருந்தகை இருந்ததே.
ஹரி ஓம். நித்யசுத்த புத்தபோத நிர்விகார நிர்பலம் அத்யனுபிரமாண திவ்ய தேக திவ்யமவ்யயம் ஞானசாட்சி ரூபமேதி சாட்சிதாதிநாத்பரம் ஆதிதேவ மூலமேவ ஜாரமேவ சிந்தயே.
அயர்புலோம் என்று நீ அசைவொளி நெஞ்சே ஏர்வலை முன்கையால் நேரினை அவளோடும் கயர்வயல் குதிகொழும் கழுமல வளநகர் பெயர்வல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே.
சிவா திருச்சிற்றம்பலம். திருவார்க்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சல் பெருவார்க்கும் வேதம் பெருக்கும் குருவார்க்கும் ஆதலால் வானோர்தம் யானை முகத்தானை காதலால் கூப்புவர் தங்கை மண்ணினல்ல வண்ணம் வாழலால் வைகளும் எண்ணினல்ல கிடுக்கியாதும் ஓர் குறைவில்லை. கண்ணி நல்ல குதிரும் கழுமலர் வளநகர் பெண்ணி நல்லாடு பிறந்தது இருந்ததே.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய ஓம்.
வானுலகும் மண்ணுலகும் கால மறைவால வான்மதரு செய்யதமிழ் பார்மிசை விலங்கு ஞானமதம் ஊன்றி விழிவாழ்வான் யானை முகனை பரவி அஞ்சலி செய்விப்பான்.
அயிலாறு அம்பு அதனால் புறமூன்றும் எய்த அயிலாறு அன்பு அதனால் புறமூன்றும் எய்த குயிலாரும் மென்மொழியால் ஒரு கூறு ஆகி மயிலாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி பயில்வானை பற்றி நின்றார் இல்லை பாவமே.
உலகலாமனந்தோதற்கரியவன் நிலவலாவேலி நீர்வழி வேலியன் அழகிய ஜோதி நம்பலத்தாடுவான் மனசிலம் வழி வாழ்த்தி வணங்குவான். தனம் தரும் கல்வி தரும் பொருநாளும் தளர்வரியா வனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா ஜனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமிகளை கண்களே.
இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க?
சர்வே ஜனா சுகினோ பவந்து ததாஸ்து சமஸ்தமங்கள.
திருமணஞ்சேரிங்கிற ஊரை பற்றி சொல்லியிருக்காங்க. திருமணஞ்சேரிங்கிறது பெண்களுக்கு கல்யாணம் ஆகணும், ஒத்துமையாக வாழணும், தம்பதியர் நல்ல நீண்ட ஆயுளோட நல்லா வாழணும், நிறைய விஷயங்களுக்கு திருமணஞ்சேரி அற்புதமான ஊர். போக முடியலைன்னா மனசில் நினச்சாலே போதும். அயிலாறு அம்பு அதனால் புறமூன்றும் எய்து குயிலாரும் பொன்மொழியால் ஒரு கூறாயும் மயிலாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி தானை பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே. விதியானை விண்ணவர்தாம் தொழுதேத்திய நிதியானை நீள் சடைமேல் நிகழ்வித்வான் மதியானை வன்பொழில் சூழ் மணஞ்சேரி பதியானை பாடவல்லார் வினையாருமே. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வான்கலந்த மாணிக்க வாசகர் அடிகள் போற்றி. கண்டு கொள்ளறியானை கழிவித்து பண்டு நான் செய்த வாழியை கேட்டிரேல் கொண்டதானே கொடுகொட்டி தாழங்கை கொண்ட தொண்டரை துண்ணிலுஞ்சுழலே. நடுக்கத் துள்ளும் நகையழும் நம்பர்க்கு கடுக்க கல்வடம் இடுவார்கட்கு கொடுக்க கொள்க என வரைப்பார்கள் இடுக்கண் செய்ய பேரீர் இங்கு நீங்குமே. பேரிடம் இந்த இடத்துல நீங்கங்கிறாங்க. மதூதர்களை வரவிடாமல் தடுக்கும் பதிகம். நம சிவாய. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இப்போ இதை பற்றி படிச்சுட்டு இருக்கோம். நம்ம பன்னிரு திருமுறையில் ஒரு வேண்டிய ஒவ்வொரு பதிகம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறை உடையாய் பிங்ககனே என்றுனை பேச்சினான் நிறை உடையாய் இடர்களையாய் நெடுங்கண் மேயவனே. மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறை உடையாய் பிங்ககனே என்றுனை பேச்சினால் குறையுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையில் உயர்ந்த நிறை உடையாய் இடர்களையாய் நெடுங்கண் மேயவனே. கனைத்தெழுந்த வெண்டினை சூழ் கடலிடை நெஞ்சு தன்னை நினைத்தனையாம் இட்டரில் வைத்து திருந்திய தேவ என்னை காணத்தக்கதோர் பாடல் ஆடல் பேணிப்பிரான் பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்கண் மேயவனே.
என்ன ஆயிட்டிருக்கு? சுவாமி புறப்பாடுக்கு ரெடி ஆகி சுவாமியெல்லாம் உற்சவமூர்த்தி அனைவரும் பஞ்சரத மூர்த்திகள் எல்லாரும் பவனியாக அற்புதமான ஒரு காட்சி. எல்லாரும் சாமியோடு நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. சங்கல்பதாரர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிடுறாங்க. காலையிலேருந்து அவங்க சாந்தி கல்யாணத்தில் ரொம்ப டயர்டாக இருப்பாங்களே, அவங்க வர்றதுக்காக சுவாமியெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ரெடியாக தரிசனத்துக்கு அழகாக புறப்பட்டு வெளியே வந்துட்டாங்க பாருங்கள்.
வைரப்பூவில் யாருமே வரல.
அற்புதமாக சுவாமியெல்லாம் புறப்பாட்டாகி ரொம்ப ரெடியாக ரொம்ப நல்லா வந்துட்டுருக்காங்க. அருமையான ஒரு நிகழ்வு இல்லை, இந்த நிகழ்வெல்லாம் அற்புதம். சுவாமி என்ன வேணுமோ இன்னாரால தான் இது முடியும் அப்படிங்கிறது அதை அவருக்கு தேவையானதை பக்தர்களை வைத்து ஒரு அருமையாக அந்த நிகழ்வுகளை முடிச்சுட்டாங்க. இவங்க ஒரு 4 வருஷம் ஊருக்கே வரலைனா கூட இப்போ அருமையாக ஊருக்கு வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் சம்பிரதாயப்படி எல்லாம் ரொம்ப நல்லா சிறப்பாக செஞ்சு ஊர் மக்களுக்கெல்லாம் சந்தோஷம். அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு வந்து அவங்க தாய் தகப்பன், தாய் தகப்பன் தான் அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தாய் தகப்பனோட ஆசீர்வாதம். அவங்க ஐயா ஆயா அப்பத்தா பாட்டேன் பூட்டேன் மூதாதையருடைய விஷயந்தான் வந்து ஒரு ஒரு விஷயமும் நமக்கு நடக்குது. அதனால கொடுகு வெஞ்சிலை வடுக வேடுவர் விரவாமை சொல்லி பிடுகு முத்தென குத்தி குன்றை கொண்டு ஆரலைக்கும் இடம் முடுகு நாரிய நெடுகர் வான்முருகன் பூண்டி மாநகர் நகரில் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடு எதுங்கிடுகின்றர் எம்பிரானே. இது வந்து இதில் எந்த ஊரை சொல்கிறாங்க? பூண்டி, திருத்துறைப்பூண்டிங்கிறாங்கல்ல. திருத்துறைப்பூண்டிங்கிறது வந்து நம்ம இயேசு மாதா அவங்கெல்லாம் வந்து இருக்கிற அந்த சமுதாயத்தினர் இருக்கிற ஊர். அருமையான வந்து ஒரு கோவில், அற்புதமான ஒரு கோவில் வந்து ரொம்ப நம்பிக்கையான கோயில். சென்று வந்தோம்னா நமக்கு எல்லாமே ரொம்ப அருமையாக அற்புதமாக. கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் தகுதி மீளாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நீதியமும் கோணாத உரையும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டுக் கண்டாய் அலையாழி அருவையிலும் மாயனது மங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமீசன் ஒருபாகம் அபிராமி அபிராமி உமையே.
வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து உடனே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனியாம் இரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கே மிகவே. Madagupatti ஊரை சுற்றி பெரிய வீதியில் உலா வந்து அற்புதமாக சுவாமி வந்து கோயிலை அடைய மிகச்சரியாக 2 மணி 1 மணி ஆகிடும். அற்புதமாக எல்லா தெருக்களிலும் எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாரும் கடையெல்லாம் விட்டு வெளியே வந்து சுவாமி போருமா போருமான்னு எதிர்பார்த்து நிற்கிறாங்க. சுவாமி அற்புதமாக புறப்பட்டு சாமி ரொம்ப திவ்யமாக ஆனந்தமாக ரிஷப வாகனத்தில் பாருங்க எப்படி அற்புதமான ஒரு தரிசனம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த எலக்ட்ரிக் அது அப்புறம் வந்து காவல்துறை யார் யார் துணைக்கு வேணுமோ எல்லாம் ரொம்ப சின்சியாரிட்டியாக. அப்புறம் அந்த சங்கல்பதாரரும் சுவாமியோடு நடந்து அந்த குடும்பத்தினரும் நடந்து அவங்க கூட சேர்ந்து மற்றவங்களும் நடந்து இன்று சுவாமியும் அற்புதமாக நம்ம Madagupatti சிவன் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல ரொம்ப அற்புதமாக பவனியாக காட்சி தராங்க. இது அற்புதமான காட்சி. நம்ம வந்து வாழ்க்கையில் எத்தனை முறை பார்ப்போம்னு தெரியாது. பார்க்கிற தருணமே நமக்கு வேண்டியவங்களை அற்புதமாக அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அங்கே பாருங்கள். அற்புதமாக ரிஷப வாகனத்தில் சிவனும் பார்வதியும் தாயாரும் எத்தனை ரிஷப வாகனம் பாருங்கள். அன்னம் வாகனம், மூஷிக வாகனம், மயில் வாகனம், அற்புதமான அருமையான ஒரு கண்கொள்ளா காட்சி. Very nice.